தமிழகத்திலே திருமணத்துக்காக பாடல் பெற்ற திருக்கோயில். இங்கே வந்து இந்த இறைவனை வழிபட்டு பிரார்த்தனை செய்து கொள்வதற்கு உடனே திருமணம் நடக்கும் என்பது திருஞான சம்பந்தர் வாக்கு. திருமண தடைகளை போக்கக்கூடிய கோயில். ஏழாம் இடம் ஜாதக வர ஏழாம் இடம் கலஸ்தரஸ்தானம், அதில் வரக்கூடிய தோஷங்கள் லக்ன தோஷம், கலஸ்தர தோஷம், மாங்கல்ய தோஷம், பூர்வ ஜென்ம தோஷம் அனைத்தையும் நிவர்த்தி பண்ணக்கூடிய கோயில். ஜாதக ரீதியாக கலஸ்தர ஸ்தானத்துக்கு உண்டான கோயில்னே சொல்லலாம். இந்த கோயிலில் வந்து வழிபடுபவர்களுக்கு உடனே திருமணம் நடைபெறும் என்பது இந்த இறைவனுடைய கருத்து. திருவையாறை சார்ந்த சப்தஸ்தலங்கள் இது நான்காவது ஸ்தலம். சூரியன் வழிபட்டதினால் அனைத்து நமக்கு சூரிய கிரகத்தாலையும் நவகிரகங்களையும் ஏற்படைய தோஷங்களை போக்கக்கூடிய ஆலயமாக இது அமைகிறது. வேதங்கள் வழிபட்டதனால் நம்மளுடைய முன்ஜென்ம தோஷங்கள் அனைத்தும் விலகக்கூடிய உண்டான வாய்ப்பு நமக்கு இத்திருக்கோயிலில் இருக்கிறது. பிரம்மா வழிபட்ட ஸ்தலம். அந்த பிரம்மா வழிபட்டதினால் பிரம்மகத்தி தோஷங்கள், பூர்வ ஜென்ம தோஷங்கள் அனைத்தும் நிவர்த்தி பண்ணக்கூடிய இறைவனாக இந்த இறைவன் இருக்கிறார். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நம. குருவே சர்வலோகானாம் பிஷிடே பவரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமோ நம. ஆகமார்த்தந்த தேவானாம் கமனார்த்தந்த ரட்சதாம் குருகண்டா கரண்யாதோ சாருலோ சாருராஞ்சனம் சர்க்குரு சரணாரவிந்தாபியோ நம. Aalayam Selveer பக்தர்களுக்கு திருவேதிக்குடி திருக்கோயிலின் அன்பார்ந்த வணக்கங்கள். இந்த திருக்கோயிலுக்கு வந்து ஒரு திருமண தடைகளை போக்கக்கூடிய கோயில். தமிழகத்திலே திருமணத்துக்காக பாடல் பெற்ற திருக்கோயில். நம்ம ஜாதகத்தில் வர ஏழாம் இடம் ஏழாம் இடம் வந்து கலத்திர தோஷத்தையும் லக்ன தோஷத்தையும் போகக்கூடிய இறைவன். கலஸ்தர ஸ்தானத்துக்கு உண்டான கோயில்னே சொல்லலாம். ஏழாம் இடம் ஜாதகத்தில் வர ஏழாம் இடம் கலஸ்தர ஸ்தானம், அதில் வரக்கூடிய தோஷங்கள் லக்ன தோஷம், கலஸ்தர தோஷம், மாங்கல்ய தோஷம், பூர்வ ஜென்ம தோஷம் அனைத்தையும் நிவர்த்தி பண்ணக்கூடிய கோயில் ஜாதக ரீதியாக. மேலும் இத்திருக்கோயிலில் வந்து திருஞான சம்பந்தர் ஆணையிட்டு பாடிய திருத்தலம், அப்பர் பெருமான் பாடல் பெற்ற திருத்தலம். திருஞான சம்பந்தர் ஆணையிட்டு பாடியது மட்டும் இல்லாமல் அவருக்கு இறைவன் கல்யாண கோலம் காட்சி அளித்த காரணத்தால் இறைவன் திருமண பாடலை பாடியிருக்கிறார். பதினோரு பாடல் பாடி அந்த ஏழாம் இடத்திற்கு உண்டான பாடலாக உன்னையிரு போதும் என்று தொடங்கும் பாடலை பாடி இங்கே வந்து இந்த இறைவனை வழிபட்டு பிரார்த்தனை செய்து கொள்வதற்கு உடனே திருமணம் நடக்கும் என்பது திருஞான சம்பந்தர் வாக்கு. அதுதான் இந்த கோயிலில் ரொம்ப சிறப்பானது. இந்த கோயிலில் வந்து வழிபடுபவர்களுக்கு உடனே திருமணம் நடைபெறும் என்பது இந்த இறைவனுடைய கருத்து. இந்த கோயில் வந்து சூரியன் வழிபட்ட ஸ்தலம். வேத வியாசர் ஆசிரமம் அமைச்சு தங்கியிருந்த கோயில். சூரியன் வழிபட்டதினால் அனைத்து நமக்கு சூரிய கிரகத்தாலையும் நவகிரகங்களையும் ஏற்படைய தோஷங்களை போக்கக்கூடிய ஆலயமாக இது அமைகிறது. மேலும் வேதங்கள் வழிபட்டதனால் நம்மளுடைய முன்ஜென்ம தோஷங்கள் அனைத்தும் விலகக்கூடிய உண்டான வாய்ப்பு நமக்கு இத்திருக்கோயிலில் இருக்கிறது. பிரம்மா வழிபட்ட ஸ்தலம். அந்த பிரம்மா வழிபட்டதினால் பிரம்மகத்தி தோஷங்கள், பூர்வ ஜென்ம தோஷங்கள் அனைத்தும் நிவர்த்தி பண்ணக்கூடிய இறைவனாக இந்த இறைவன் இருக்கிறார். இந்த கோயிலின் முதல் முதலில் நாம் வணங்குவது மகாநந்தி. அதற்கு பிறகு முன்கோபுரம். முன்கோபுரத்தின் உள்ளே வந்தால் மகா மண்டபம். மகா மண்டபத்துக்கு அடுத்தது தியான மண்டபம். தியான மண்டபத்திற்கு அடுத்தது அர்த்த மண்டபம். அர்த்த மண்டபத்துக்கு முன் ஒரு மண்டபம் உண்டு. அதை வந்து ஸ்தவன மண்டபம் என்று சொல்வார்கள். சுவாமிக்கு நித்தியப்படி பூஜை செய்து அந்த கடத்தை அபிஷேகம் செய்வதற்காக ஏற்பட்டது. நாளடைவில் அதில் நடப்பது நடப்பதற்கு இல்லாததுனால அது அப்படியே ஸ்தவன மண்டபம்னு சொல்றது. இக்கோயில் சிறப்பு விநாயகர். எல்லா கோயிலும் விநாயகர் சாதாரணமாக இருக்கும். இந்த வேதங்கள் வழிபட்டதினால் இந்த வேதங்கள் வழிபடுவதை விநாயகர் பெருமான் தலை சாய்த்து கேட்கிறார். செவி சாய்த்த விநாயகர் என்று அவருக்கு பெயர். மேலும் இத்திருக்கோயில் வழக்கம் போல் சிவாலயத்தில் உள்ளது போல் உள்ளே நுழைந்தோன மகாநந்தி, அவருக்கு வலப்பக்கம் அம்பாள் சன்னதி. அம்பாள் என்பது தனியாக உள்ளது, வாசலுக்கு வெளியே தெற்கு நோக்கிய இறைவன். பிறகு உள்ளே உள்ளே வந்தால் முதலில் கோஷ்டத்தில் உள்ள பெரிய விநாயகர் முருகன், உள்ளே உள்ள உள்ளுக்குள்ள இருக்கிற வேத விநாயகர் வேதபுரீஸ்வரர் சன்னதி. பிரகாரத்திற்கு வந்தால் வழக்கம் போல தென்முக கடவுள் தட்சிணாமூர்த்தி, கன்னிமூலை கணபதி, வள்ளி தேவசேனாபதி சுப்பிரமணியமூர்த்தி சுவாமி சன்னதி, அப்புறம் கஜலட்சுமி. மேலும் இந்த ஆலயத்தில் லட்சுமி நா லட்சுமி நாராயணரும் ஆஞ்சநேயரும் சிறப்பாக வைக்கப்பட்டுள்ளது. அப்புறம் துர்க்கை, சண்டிகேஸ்வரர் உள்ள சன்னதிகள் வழக்கம் போல எல்லா ஆலயத்தில் உள்ளக்கூடிய சன்னதிகள் அனைத்தும் உண்டு. மேலும் அதை விட சிறப்பு என்னென்னா, இந்த ஆலயத்தில் நூற்றி எட்டு லிங்கங்களை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அந்த காலத்தில் நூற்றி எட்டு லிங்கங்களும் இறை நூற்றி எட்டு அக்ஷரமாக பாவித்து அதை அதை வழிபட்டிருக்கார்கள். அந்த நூற்றி எட்டு லிங்கங்கள் இங்கே வரக்கூடிய காரணம் என்னன்னாக்கா, இந்த கோயிலுக்கு அருகாமையில் ஆயிரத்தெட்டு கட்டளை உள்ள, அதாவது ஆயிரத்தெட்டு லிங்கங்கள் உள்ள ஒரு கோயில் இருந்திருக்கு. அந்த கோயில் ஒரு யுகத்தில் அழிஞ்சு போயிடுச்சு. ராஜா காலத்தில் இது பாடல் பெற்ற ஸ்தலங்கள் ஆகம விதிக்கு உட்பட்டது அப்படிங்கிறதுனால நூற்றி எட்டு அட்சரமாக ஒரு மன்னர் காலத்தில் இதை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இப்போ ரெண்டாயிரத்தி பதினாலு இந்த ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு இந்த கோயில் கும்பாபிஷேகமானது. அடுத்த கும்பாபிஷேகம் எதிர்நோக்கி கொண்டிருக்கிறது. திருவேதிகுடி இது தஞ்சை மாவட்டத்திற்கு அருகில் உள்ள திருவையாறு வட்டத்திலிருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருவேதிக்குடி. சாமி பேர் வேதபுரீஸ்வரர், அம்பாள் பேர் மங்கையர்க்கரசி. மங்கையர்க்கரசி அம்பாள் மங்கையர்க்கரசி அம்பிகை உடனுரை அருள்மிகு வேதபுரீஸ்வரர் திருக்கோயில் திருவேதிக்குடி. இத்தலத்து இத்தலத்து இறைவனை வேதங்களும் பிரம்மாவையும் வழிபட்டுள்ளார்கள். வேதங்கள் குடிபுகுந்து வழிபட்டதினால் வேதிகுடி. பிரம்மாவுக்கு இன்னொரு பேர் வேதின்னு பேர். வேதியும் வேதங்களும் வழிபட்டதினாலே இந்த ஆலயம் வேதிகுடி என்றானது.
திருவேதிக்குடி, திருங்கிறது மரியாதைக்குரிய பொருள், திருவேதிக்குடின்னு ஆனது. வேதங்கள் ஏன் வந்து இந்த கோயிலை வழிபடணும்? ஒரு அசுரர்களால் ஏற்பட்ட வேதங்களுக்கு உண்டான தோஷங்களை போக்குறதுக்காக வேதங்கள் இறைவனை வழிபட அந்த இறைவன் இவ் ஆலயம் சென்று அந்த இறைவனை வழிபடு உன்னுடைய தோஷங்கள் விலகும் என்று சொல்லியிருக்கிறார். அதான் இங்கே வந்து வேதங்களே வழிபட்ட ஸ்தலம். இக்கோயில் வந்து தஞ்சாவூரிலிருந்து பதிமூன்று கிலோமீட்டர் தொலைவிலும் திருவையாறிலிருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது. தஞ்சாவூரிலிருந்து திருவையாறு செல்லும் பாதையில் திருக்கண்டியூரிலிருந்து உள்ளே மூன்று கிலோமீட்டர், திருக்கண்டியூரிலிருந்து கிழக்கே மூன்று கிலோமீட்டர் உள்ளே வர வேண்டும். அதே கும்போணம் ரோட்டிலிருந்து நெடார் என்ற ஊர் இருக்கிறது. நெடார் என்ற ஊரிலிருந்து தஞ்சாவூர் கும்போணம் சாலை நெடார் என்ற ஊரிலிருந்து உள்ளே ஒரு இரண்டு கிலோமீட்டர் வந்தால் இந்த ஆலயத்தை வந்தடையலாம். இத்திருக்கோயிலில் வழக்கம் போல் பிரதோஷம், ஆடி அமாவாசை வந்து இங்கே சிறப்பாக நடக்கும். சப்தஸ்தலத்தில் இது ஒரு ஸ்தலம். திருவையாறை சார்ந்த சப்தஸ்தலங்கள் இது நான்காவது ஸ்தலம். அதனால் ஆடி அமாவாசைக்கு இங்கே பயங்கரமாக கூட்டம் இருக்குது. அப்பர் கையில காட்சி காணுங்க நான்குல அனைத்து வகையிலும் வந்து இங்கே சிறப்பாக வழிபடுவார்கள். அப்புறம் சிவராத்திரி, மகா சிவராத்திரி, மகா அன்னாபிஷேகம் சிறப்பாக நடைபெறும். மகா அன்னாபிஷேகம் மட்டும் வெறும் இறைவனுக்கு மட்டும் இல்லாமல் இந்த நூற்றி எட்டு லிங்கங்களுக்கும் அன்னம் சாத்தி காலையில் யாகம் வளர்த்து அந்த அந்த புனித நீரை இறைவனுக்கு அபிஷேகம் செய்து மாலை நூற்றி எட்டு லிங்கங்களுக்கும் அன்னம் சாத்தி தீபாவளி நடந்து மிக சிறப்பாக நடைபெறும் அன்னாபிஷேகம். அப்புறம் சூரிய பூஜை பங்குனி மாதத்தில் பதிமூணு பதினாலு பதினஞ்சு, பங்குனி மாதம் பதிமூணு பதினாலு பதினஞ்சு மூன்று தேதிகளில் சூரிய பூஜை. காலை கிழக்கில் உதித்து நேராக சாமி மேல் சாமி மேல் விழும் அந்த சூரிய ஒளியானது டைரக்டாக. ஆனால் பக்தர்கள் அதை காணும்போது மூன்று நாட்களுக்குமே வர வேண்டும். சமயத்தில் காலை உதயம் என்பதால் மேகம் மட்டும் இருந்தால் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அது மூன்று நாளும் வந்து தரிசனம் பண்ணால் ரொம்ப சிறப்பு. என்னைக்காக ஒரு நாளைக்கு மூணு நாளில் பார்த்துடலாம் கண்டிப்பாக. அது உண்மை, இன்றும் நடக்கக்கூடிய உண்மை. சப்தஸ்த சப்தஸ்தானம், அப்புறம் ஏழூர் வலம் வருதல், இது இந்த கோயிலின் முக்கிய திருவிழாக்கள். சப்தஸ்தான திருவிழாக்கள் என்பது ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்றது. மேலும் திருமழபாடியில் நடைபெறும் நந்திகேஸ்வரர் கல்யாணத்திற்காக இந்த ஆலயத்தில் இந்த ஆலயத்திலிருந்து வேதங்கள் சென்றதாக ஒரு ஐதீகம். திருமணத்தை நடிப்பு நடத்தி வைப்பதற்கு வேதங்கள் சென்றதா ஒரு ஐதீகம். இங்கிருந்து வேதங்கள் சென்றன. அவருடைய திருமணத்தை அடுத்து வேத வேதங்கள் வேத வேதியர் சென்றார்கள் என்றும் சொல்லலாம். இவருக்கு தமிழ்ல வாழை மடுநாதர் என்று பெயர். வாழை என்றால் மீன், மடு என்றால் குளம். அதனால் மீன்கள் விளையாடக்கூடிய தடாகத்தில் இந்த இறைவன் தோன்றியதால் வாழை மடுநாதர்னு பேர். அம்பாளுக்கு மங்கையர்க்கரசின்னே பேர். இது வரைக்கும் சமஸ்கிருதத்தில் பேர் என்னன்னு தெரியல. ஆதி காலத்திலேருந்து தோன்றிய காலத்திலேருந்து மங்கையர்க்கரசின்னு சொல்லிட்டு இருக்காங்க. தமிழ் பெயராக உள்ளது அம்பாளுக்கு.
இத்தல குருக்கள் கூறிய விஷயங்களை கேட்டோம். அடுத்ததா மற்றும் ஒரு புராண மேற்கோளினை பார்க்கலாம். வேதங்களை பாதுகாப்பாக வைத்திருக்கும் பொறுப்பு பிரம்மாவுக்கு இருந்தது. இருப்பினும் பிரம்மாவின் கவனக்குறைவான காலகட்டத்தில் மது மற்றும் கைடப என்ற இரு அரக்கர்கள் பிரம்மாவிடமிருந்த வேதங்களை பறித்து அதனை கடலுக்கு அடியில் மறைத்து வைத்தனர். அதனை விஷ்ணு பகவான் உதவியால் கடலுக்கு அடியில் இருந்து மீட்டார் பிரம்மா.
அசுரனிடம் இருந்ததால் வேதங்களுக்கு தோஷம் உண்டானது. எனவே வேதங்களின் தோஷம் நீங்க இந்த திருத்தலம் வந்து இத்தல இறைவனான எம்பெருமான் ஈசனை வழிபட்டார். வேதங்கள் நான்கும் கடுமையாக ஈசனை வேண்டியதனால் எம்பெருமான் வேதங்களை புனிதப்படுத்தினார். பின்னர் வேதங்களின் வேண்டுதலுக்காக இந்த திருத்தலத்தில் வேதபுரீஸ்வரராக எழுந்தருளி இங்கு வரும் பக்தர்களுக்கு அருள் புரிந்தார். அதோடு வேதங்களை பாதுகாத்து வந்த பிரம்மாவுக்கு ஏற்பட்ட சாபத்திற்காக இத்தலம் வந்த எம்பெருமானை வேண்டி சாப விமோசனம் பெற்றார். பிரம்மாவிற்கு வேதி என்ற பெயர் உண்டு. இதனாலும் எம்பெருமானுக்கு வேதபுரீஸ்வரர் என்ற திருப்பெயர் ஏற்பட்டதாக மற்றொரு புராண மேற்கோளும் உள்ளது. இதனாலே இத்திருத்தலத்திற்கு திருவேதிக்குடி என்ற பெயரும் ஏற்பட்டதாக தலபுராணம் கூறுகிறது. அதோடு இத்தலத்தில் சூரியன், பிரம்மா, குபேரன் ஆகியோர் தவமிருந்து வேதபுரீஸ்வரர் அருள் பெற்றிருக்கின்றனர். இந்த திருக்கோயிலில் பல்லவர்கள், சோழர்கள் கால கல்வெட்டுக்கள் கிடைக்கப்பட்டுள்ளன. அந்த கல்வெட்டுக்களில் இத்தல இறைவன் வேதிக்குடி மகாதேவர் என்றும் பரகேசரி சதுர்வேதி மங்கலத்து மகாதேவர் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த திருத்தலத்திற்கு வந்து வழிபட்டால் திருமண தோஷம் நீங்கி ஆண்களும் பெண்களும் மகிழ்ச்சியுடன் திருமணம் செய்து கொள்வார்கள் என்று திருஞான சம்பந்தர் தனது தேவார பதிகத்தில் மூன்றாம் திருமுறையில் குறிப்பிட்டுள்ளார். அன்னை இடதுபுறமும் காட்சியளிக்கும் அர்த்தநாரீஸ்வரர் தான் நாம பார்த்திருப்போம். ஆனால் இங்கே அன்னை வலதுபுறமும் ஈசன் இடதுபுறமும் இணைந்துள்ள வித்தியாசமான அர்த்தநாரீஸ்வரராக காட்சியளிக்கிறார். அதோடு பிரம்மா பூஜித்த தட்சிணாமூர்த்தி, பிரம்மா, துர்க்கை ஆகியோர் காட்சியளிக்கின்றனர். இந்த திருக்கோயிலின் தலவிருட்சமாக வில்வ மரமும் தீர்த்தமுமாக வேத தீர்த்தமும் ஆலயத்தின் எதிரே காணப்படுகிறது. அடுத்ததா இந்த திருக்கோவிலில் நம் வேண்டுதலுக்கு கிடைக்கும் பலன்களை பற்றி பார்க்கலாம். ஜாதக ரீதியாக ஏற்படும் திருமண தடைகளும், மாங்கல்ய தோஷம், செவ்வாய் தோஷம், சயன தோஷம், சுக்கிர தோஷம், நாகதோஷம், குரு பலமின்மை என எந்த தோஷமாக இருந்தாலும் நம்பிக்கையுடன் இந்த திருவேதிக்குடி திருத்தலத்திற்கு வந்து இத்தல இறைவனான வேதபுரீஸ்வரரையும் இறைவியான அன்னை மங்கையர்க்கரசியையும் வழிபட்டு அதன் பிறகு வீட்டுக்கு சென்று இத்தலத்தில் திருஞான சம்பந்தர் பாடிய பதிகத்தில் உள்ள உண்ணி இருபோதும் என தொடங்கும் பாடலை நாற்பத்தெட்டு நாட்களுக்கு தொடர்ந்து சொல்லி வந்தால் தடைபடும் திருமணம் விரைவில் கைகூடி வரும் என்பது இங்கு வந்து பயனடைந்த நூற்றுக்கணக்கானவர்களின் அனுபவ ரீதியாக கண்ட உண்மை. அதன் பின்னர் திருமணமான கணவன் மனைவி இருவரும் இந்த திருத்தலம் வந்து இறைவனுக்கும் இறைவிக்கும் வஸ்திரம் சாத்தி வழிபடுகின்றனர். அதோடு ஏற்கனவே திருமணமானவர்கள் தங்களது குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்பட்டு கணவன் மனைவி பிரிந்திருந்தாலும் ஒற்றுமை குறைவு ஏற்பட்டிருந்தாலும் இருவரும் இத்தலம் வந்து வழிபட தம்பதிகளுக்கு இடையே ஏற்பட்டுள்ள மனக்கசப்பு நீங்கி ஒற்றுமையும் அரவணைப்பும் உண்டாகும் என்பது நம்பிக்கை. அது மட்டுமல்லாமல் நல்ல கணவன் மனைவி அமைந்திடவும் இங்கு வந்து திருமண சடங்குகளை செய்தால் பதினாறு பேர்களும் பெற்று நிறைவு வாழ்வு வாழலாம் என சம்பந்த பெருமான் கூறுகிறார். எனவே திருமணத்தடை உள்ளவர்கள் இங்கு வந்து வழிபட தடங்கல்கள் நீங்கி திருமணம் நடந்து நன்மக்கட்பேறு பெற்று எல்லா பேரும் அமையும் என்பது தொன்னம்பிக்கை. மாங்கல்ய தோஷம் உள்ள பெண்கள் நிவர்த்திக்காக இத்தல அன்னைக்கு மஞ்சள் புடவை மற்றும் தாலி அணிவித்து வழிபடுகிறார்கள். அதோடு செவ்வாய் தோஷத்தால் திருமண தடை உள்ளவர்கள் இத்தல சுப்பிரமணிய திரு சுப்பிரமணியருக்கு அபிஷேகம் செய்து வேண்டிக் கொள்கின்றனர்.
இத்திருக்கோயிலின் இறைவன் வேதங்களுக்கு அதிபதி என்பதால் பெற்றோர்கள் தங்களது குழந்தைகளை பள்ளியில் சேர்க்கும் முன்பு இங்கு வந்து வேண்டிச் செல்கின்றனர். அதோடு கல்வியில் சிறந்து விளங்க சரஸ்வதி பூஜை என்று இத்தல ஈசனுக்கு விசேஷ பூஜைகள் செய்து வழிபடுகின்றனர். அடுத்ததா இவ்வாலயத்தில் நடைபெறும் திருவிழாக்களை பற்றி பார்க்கலாம். இந்த திருத்தலத்தில் வழக்கமான பூஜைகள் தவிர விநாயகர் சதுர்த்தி, நவராத்திரி, கந்தசஷ்டி, அன்னாபிஷேகம், திருக்கார்த்திகை, மகா சிவராத்திரி, மாத பிரதோஷம், அதோடு ஒவ்வொரு ஆண்டும் சித்திரையில் சப்தஸ்தானம் விழாவும் பிரம்மோற்சவமும் சிறப்பாக நடைபெறும். நம் Aalayam Selveer அன்பர்கள் அனைவரும் தங்கள் வாழ்நாளில் ஒரு முறையேனும் சென்று தரிசிக்க வேண்டிய சிறப்புமிக்க திருக்கோவில் இது. இந்த பதிவை காணும் நம் அன்பர்கள் அனைவருக்கும் தஞ்சாவூர் மாவட்டம் திருவேதிக்குடியில் அமைந்திருக்கும் அருள்மிகு வேதபுரீஸ்வரரின் பேரருள் நிச்சயம் உண்டு. இந்த முக்கியமான பதிவை முழுமையாய் பார்த்ததற்கு நன்றி. இந்த முக்கியமான பதிவை அனைவரும் பார்த்து மற்றவர்களுடன் பகிருமாறு நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மற்றும் ஒரு சிறப்புமிக்க பழமையான கோவில் பற்றிய பதிவுடன் உங்களை விரைவில் சந்திப்போம். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்வது மட்டும் இல்லாமல் மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் செய்யுங்க. அப்போதுதான் இப்படிப்பட்ட பழமையான கோவில் பற்றிய எங்களின் புதிய பதிவுகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி. வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.